வணக்கம் உறவுகளே, AGRICULTURE VEHICLE இன்றைக்கி விற்பனை கொண்டு வந்திருக்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திராவில் five seven five D I Bhoomiputra tractor தாங்க விற்பனை கொண்டு வந்திருக்கோம். இந்த வண்டியோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு. இந்த வண்டிக்கு ஓனர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் கண்டிஷனில் வரக்கூடிய வண்டிங்க இது. இந்த வண்டியோட எஸ்டாப்டிங்னு பார்த்தீங்கன்னா டாப்பு, பம்பர், ஊக்குப்பட்டு, சைடு சைன் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங் அவைலபிளாக இருக்குங்க. இந்த வண்டிக்கு டயர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ரெண்டு ஒரு பதினஞ்சு சதவீத கண்டிஷனில் இருக்குது. பேக் டயர்னு பார்த்தீங்கன்னா பேக் டயர் ரெண்டும் பட்டன் டயர் போட்டிருக்காங்க. ரெண்டு டயருமே ஒரு தொண்ணூறு சதவீத கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா power steering, oil brake, single கிளர்ச்சியோடு வரக்கூடிய வண்டிங்க. இந்த வண்டிக்கு ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு ஹெச்பி கேட்டையில் வரக்கூடிய வண்டிங்க இது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சேர் ஓடாத வண்டிங்க, அதாவது தொழி ஓடாத வண்டிங்க இது. இந்த வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா டிஎன் எழுபத்தி நாலு ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி இது. இந்த வண்டியோட மேனி அவுட்லுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தெளிவான கண்டிஷன்லேயே இருக்குங்க. இந்த வண்டியோட இன்ஜினு, கியர் பாக்ஸு, கிரவுண்ட்லாம் நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்கிறதா சொல்லி ஓனர் தரப்புல வந்து சொல்லியிருக்காருங்க. இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி ஆல்னு போட்டு வச்சுக்கோங்க. அப்போ நான் தான் போடக்கூடிய எந்த வீடியோவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா சொல்கிறாருங்க. அதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாதுங்க. நம்ம சேனலை பார்த்துட்டு நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த சேனல் இந்த வண்டி இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டம் கோவிந்த நகரங்கிற இடத்துல தாங்க இருக்குது. வண்டி பிடிச்சிருக்கோங்க டிஸ்கிரிப்ஷனில் ஓனரோட கான்டாக்ட் நம்பர் இருக்குது. கால் பண்ணி பேசிவிட்டு நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்து வண்டியோட புக் எல்லாத்தையும் நல்லா செக் பண்ணிவிட்டு வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் வாங்கிக்கோங்க. இந்த Mahindra five seven five D I Bhoomiputra tractor உங்களுக்கு இல்லைனாலும் சரி உங்கள் நண்பர்கள், உங்கள் உறவினர்கள் யாராவது கேட்டிருந்தாங்கன்னா இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதே போல் நம்ம சேனல் மூலமாக உங்களுடைய விவசாய உபகரணங்கள் மற்றும் பழைய டிராக்டர் விற்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை போட்டில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.